ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன்னா எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கிறேன். இப்போ விண்டர் முடிஞ்சிட்டு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா ஐஸும் பார்த்தீங்கன்னா உருகி ஸ்னோவே இல்லாமல் சூப்பராக இருக்கு. இந்த டைம்ல தான் இந்த நிலத்தை பார்த்தீங்கன்னா அவங்க உழ ஆரம்பிப்பாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா விவசாய குடும்பத்துல இருந்து தான் வந்தேன். அதனால விவசாயம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் இந்த அஹ், நிலத்தை பார்த்தீங்கன்னா இனி கொஞ்ச நாள்ல வந்துட்டு உழ ஆரம்பிப்பாங்க. உழுதுட்டு பயிரிட ஆரம்பிப்பாங்க. Norway ல பொதுவாகவே நிறைய இடத்துல சோளமும் கோதுமையும் தான் பார்த்தீங்கன்னா விளைய வைப்பாங்க.
இந்த நிலத்தை உழும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பா வீடியோல காட்டுறேன். Norwayனா இங்க விவசாயம் எல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் Norway வர்றதுக்கு முன்னால அப்படிதான் நினைச்சேன். இங்க வந்த பிறகு தான் தெரியுது, நம்ம ஊர் மாதிரியே இங்கேயும் விவசாயம் எல்லாம் பண்ணுவாங்க.
அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ டாடா.